ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா. ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா தேதி இன்று மாலை 5:30க்கு அறிவிக்கப்படும் என அப்பட தயாரிப்பு நிறுவனம் KVN productions தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் சற்று முன் உத்தரவு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தைத் தொடர்ந்து வன்முறையை தூண்டும் வகையில் கருத்து பதிவிட்ட தஹிக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா மீதான வழக்கை ரத்து செய்த உயர் நீதிமன்றம், உள்நோக்கத்துடன் கருத்து பதிவிடவில்லை, உடனே அது நீக்கப்பட்டுவிட்டது என்று ஆதவ் அர்ஜுனா தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்திய வானிலை மையம் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளது. முன்னதாக தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என கணிக்கப்பட்டிருந்தது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவ 24 வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் தென்கிழ பகுதிகளில் தாழ்வு மண்டலமாக வலுவடையும். தீ விபத்து பள்ளி பேருந்தில் ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பேருந்தில் இருந்து இறக்கிவிடப்பட்டனர். மதுரையில் திருமங்கலம் விருதுநகர் 4 வழிச்சாலையில் தனியார் பள்ளி பேருந்தில் தீ விபத்து. பள்ளிக் குழந்தைகள் உடனடியாக பேருந்தில் இருந்து இறக்கிவிடப்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. உச்சநீதிமன்றத்தில் விசிக சார்பில் வழக்கு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் விசிக சார்பில் வழக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சார்பில் வழக்கறிஞர் திஷா வடேகர் உச்சநீ.